அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம், எண் 211 366. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ. சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் 31/7/2024, புதன். தப்பி பிழைத்த திருடர்களில் மூன்றாம் அவர் தனது முழு முயற்சியால் தன்னைத்தானே தூக்கிக் கொண்டு வானதூதர் பறந்த இடத்திற்கு பறந்து சென்றார். அவர் வானதூதர் இருந்த அரண்மனையின் வாசலுக்கு வந்தபோது வாயிற்காப்பாளர் அவரிடம், நீங்கள் யார், உங்களுக்கு யார் வேண்டும் என்று கேட்டார். அந்த சகோதரர், நான் ஒரு எளிய சகோதரர் என பதில் அளித்தார். வாயிற்காப்பாளர் அவரிடம், காத்திருங்கள், ஏனென்றால் புனித பிரான்சிஸுக்கு உங்களை தெரியுமா என்று பார்க்க இங்கு அழைத்து வருகிறேன் என்று பதில் அளித்தார். பிரான்சிஸை அழைத்து வர அவர் சென்றபோது அச்சகோதரர் அந்த அரண்மனையின் அற்புதமான சுவர்களை பார்க்கத் தொடங்கினார். அந்த சுவர்கள் மிகவும் தெளிவாகவும் பிரகாசமாகவும் தோன்றின. அவர் புனிதர்களின் கூட்டத்தையும் மற்றும் அவர்கள் அங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் பார்த்தார். பின்னர் அங்கே அவர் நின்று கொண்டிருந்த போது அங்கு நடப்பதை கண்கூடாக பார்த்து திகைத்து போனார். பிரான்சிஸ் சகோதரர் பெர்னார்டு மற்றும் சகோதரர் ஜைல்ஸுடன் மற்றும் பிரான்சிஸ்க்கு பின்னால் ஏராளமான ஆண்கள் மற்றும் பெண்கள் புனிதர்கள் பெருங்கூட்டம் வருவதை கண்டார். அது எண்ணற்றதாக தோன்றியது. புனித பிரான்சிஸ் அங்கு வந்து சேர்ந்தவுடன் அவர் வாயிற்காப்பாளரிடம், அவர் என் சகோதரர்களில் ஒருவர்தான், எனவே அவர் உள்ளே வரட்டும் என்று கூறினார். அசிசியாரின் அர்த்தமிகும் அருள் வாழ்வு. அச்சகோதரர் அங்கு நுழைந்தவுடன் அவர் மிகுந்த ஆறுதலையும் மிக இனிமையையும் உணர்ந்தார்.
அவர் தான் அனுபவித்த எல்லா துன்பங்களையும் மறந்துவிட்டார். அத்துன்பங்களை அனுபவிக்காதது போலவே அவருக்கு தோன்றியது. பிரான்சிஸ் அவரை உள்ளே அழைத்து சென்று அவரிடம் பல அற்புதமான காரியங்களை சுட்டிக்காட்டி அவரிடம், என் மகனே, நீங்கள் உலகத்திற்கு திரும்பி சென்று 7 நாட்கள் அங்கேயே இருக்க வேண்டும். அதில் நீங்கள் கவனமாக உங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அந்த 7 நாட்களுக்கு பிறகு நான் உங்களுக்காக வருவேன். பின்னர் நீங்கள் என்னுடன் ஆசீர்வதிக்கப்பட்ட இடத்திற்கு வருவீர்கள். பிரான்சிஸ் ஒரு அற்புதமான மேலாடையால் மூடப்பட்டு மிக அழகான நட்சத்திரங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தார். அவருடைய 5 காயங்களும் 5 அழகான நட்சத்திரங்களைப் போல் பிரகாசித்தது. அவை அரண்மனையை முழுவதும் தங்கள் கதிர்களால் ஒளிரச் செய்தன. சகோதரர் பெர்னார்டு அவரது தலையில் மிக அழகான நட்சத்திரங்களின் கிரீடம் வைத்திருந்தார். சகோதரர் ஜைல்ஸ் ஒரு அற்புதமான ஒளியால் அலங்கரிக்கப்பட்டிருந்தார். மேலும் அச்சகோதரர் உலகில் காண கிடைக்காத பல புனித சகோதரர்களை அங்கு சந்தித்தார். நாளை சந்திப்போம்.